ஆத்மிக வழிகாட்டுதலுக்காக என்னிடம் வரும் மக்கள் ஒழுங்குபடுத்தப்பட்ட மனத்தை உடையவர்களாக இருக்கிறார்கள். இதை போன்ற மக்கள் தீவிரமான உணர்வுகளை வெளியேற்றும் தன்மையுள்ள இந்த டைனமிக் தியானத்தை எப்படி கடைபிடிப்பது? இப்படிப்பட்ட மக்கள் ஒழுங்கு முறையில்தான் ஒட்டிக்கொண்டு இருப்பார்கள். அமைதியற்ற, நிலையற்ற மனதுக்கு ஆரம்ப தேவை எதுவெனில் பிரக்ஞையாக ஒழுங்கற்று இருத்தல்தான். அப்பொழுதுதான் அதை கடந்து செல்ல முடியும். நீங்கள் ஒழுங்குமுறையில் இருக்கலாம். ஆனால் ஒழுங்குமுறை என்பது புறத்தை நெறிப்படுத்துதல் ஆகும். உள் இருப்பு நிலை அப்படியேதான் இருக்கும். அதாவது உள்ளே ஒழுங்கற்ற தன்மையும் வெளியே ஒழுங்கோடு கூடிய தன்மையும் உள்ளதாக இருக்கும். ஒழுங்கற்ற தன்மை உங்களுடைய இதயத்தில் இருக்கும். மாறாக வெளியே ஒழுங்குத்தன்மை நீங்களாக ஏற்படுத்திக் கொண்ட பழக்க வழக்கங்களின் பகுதியாக இருக்கும். ஆகவே முதலில் அந்த இறுக்கம், குழப்பம், ஒழுங்கற்ற தன்மை அனைத்தும் அதன் உச்சத்தன்மையை அடையட்டும். பிறகு வெடித்தல் நிகழும். அதன் விளைவாக ஒரு இயல்பான ஒழுங்குமுறை ஏற்படும். உங்களிடம் ஆத்மிக வழிகாட்டுவதற்காக வரும் மக்களிடம் இந்த முறையைப் பற்றி எடுத்துச் சொல்லுங்கள். அவர்களே அந்த மாற்றத்தையும் மற்றும் கடந்து செல்லுதலையும் உணர்வார்கள். இதை அவர்கள் ஒரு பரிசோதனையாக மனத்தோடு, அமைதியற்ற பயிலட்டும் அவர்களுடைய அவர்களுடைய சந்தேகத்தோடு. அப்பொழுது அதன் மூலமாக ஏதும் நிகழ்ந்தால் அந்த பயிற்சிதானே தொடர்ந்து செயல்படும். அவர்களை நம்பச் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. உள்ளே உள்ள குழப்ப நிலை தானே வெடிக்க வேண்டும். அதை உள்ளேயே நிலைப்படுத்தவோ அல்லது ஆழமாக புதைக்கவோ கூடாது. அதை முழுமையான அழுத்தத்தில் வெளியேற்ற வேண்டும். அமைதி, தெய்வீகத்தன்மை மற்றும் நிர்வாணா அனைத்தும் மனத்தை நிலைப்படுத்துதலால் வருவதில்லை, அது வெடித்தலால் நிகழ வேண்டும். அப்பொழுது இயல்பான அமைதி தானே வரும். அதை வெளியிலிருந்து நீங்களாக ஏற்படுத்த முடியாது. நீங்கள் உங்களை முழுமையாக வெளிப்படுத்த வேண்டும். ஆமாம், அது பைத்தியக்காரத்தனமாகவே இருக்கும். அது பைத்தியத்தன்மைதான். ஏனென்றால் நீங்கள் ஒரு பைத்தியம். உங்களுக்குள்ளே உள்ளதை நீங்களே வெளியிட அனுமதித்தால் அந்த பைத்தியத்தன்மைதானே வெளியே வரும். அப்பொழுது நீங்கள் அதை அந்நியமாகவே உணர்வீர்கள். நீங்கள் வெளியே தள்ளக்கூடியவைகள் உங்களுக்கே கூட தெரியாமல் இருக்கும். ஆனால் அது உங்களுடைய வெளியிடுதல்தான். உங்களுக்குள்ளே என்ன இருக்கிறதோ அதுவே உண்மையான வெளியீடு தலாகும். ஆகவே வெளியே தள்ளக்கூடிய பல விஷயங்கள் மற்றும் பல உணர்வுகள் உங்களுடைய பிரக்ஞையற்ற தன்மையில் ஆழமாக புதைக்கப்பட்டுள்ளது. அவை அனைத்தும் பல பிறவிகளாக, பல நூற்றாண்டு காலமாக புதைக்கப்பட்டுள்ளவை. உங்களுக்குள்ளே அந்த ஒழுங்கற்ற தன்மைகள் உங்களுக்கே தெரியாமல் புதையுண்டு கிடக்கின்றன.
அவை வெளியே வர வேண்டும். நமக்குள்ளே உள்ள அந்த ஆவிகள் வெளியே வர வேண்டும். நீங்கள் அதை வெளியிட்டால்தான் அவை வெளியேறும் உங்களுடைய உள்மையத்திலிருந்து. முழுமையாக, மொத்தமாக அவை யாவும் யாவும் வெளியேற வேண்டும். ஒருவன் தன்னுடைய உள் பைத்திய நிலையிலிருந்து அப்பால் செல்ல முதலில் அவன் பிரக்ஞையாக பைத்தியமாக வேண்டும். உங்களிடம் வருபவர்கள் இந்த டைனமிக் தியானத்தை ஒரு பரிசோதனையாக முயற்சி செய்து பார்க்கட்டும். அவர்கள் நம்புதலுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டாம் என்று சொல்லுங்கள். அதை அவர்களே செய்து பார்த்து தங்களிடம் என்ன நிகழ்கிறது என்பதை அவர்களே அறிந்து கொள்ளச் சொல்லுங்கள். ஆனால் அவை நிகழ்ந்தே ஆக வேண்டும். ஏனென்றால் நான் சொல்லும் அந்த பைத்தியத்தன்மை ஒவ்வொருவருக்குள்ளேயும் இருக்கிறது.